Jai Sakthi. Tiruppur K L Deiva Sigamani dharmathin kural.
அன்பிற்கு இனியவர்களே, அனைவருக்கும் வணக்கம். தமிழகத்தினுடைய தேர்தல் முடிவுகள் வெளியாகி திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்று தமிழகத்திலே ஆட்சி அமைக்க இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த தேர்தலில் வெற்றி பெற்றிருக்கக்கூடிய அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களுக்கும் அனைத்து கட்சியை சார்ந்தவர்களுக்கும் நாம் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறோம். பரபரப்பாக தமிழகத்தினுடைய தேர்தல் செயல்பாடுகள் நடைபெற்று கருத்து கணிப்புகள், ஓட்டுப்பதிவுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகள், இப்படி பல கருத்து கணிப்புகளிலும் ஒரு பரபரப்பான சூழ்நிலை இருந்த நிலைமை, அதற்கு விடை கிடைத்திருக்கிறது. தனி பெரும்பான்மையிலே திராவிட முன்னேற்றக் கழகம் தமிழகத்தினுடைய ஆட்சியை அமைக்க இருக்கிறார்கள். stalin அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்க இருக்கிறார்கள். அவர்களுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வெற்றி எப்படி கிடைத்திருக்கிறது, அந்த வெற்றிக்கான சூட்சுமம் என்ன, அந்த வெற்றியினுடைய சூட்சுமத்தை புரிந்து கொண்டு stalin அவர்கள் தமிழகத்திலே ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆட்சி நிர்வாகத்தை கொடுத்து தமிழக மக்களினுடைய பேரன்பையும் பேராதரவையும் பெறப்போகிறார்களா? தமிழகத்தினுடைய அரசு நிர்வாகம் எந்த திசையை நோக்கி பயணிக்க இருக்கிறது, அதற்கான முயற்சி முதல்வராக பொறுப்பேற்க இருக்கக்கூடிய மாண்புமிகு stalin அவர்கள் எப்படி எடுத்துச் செல்லப் போகிறார்கள் என்பது பற்றித்தான் நாம் இந்த பதிவிலே பார்க்க இருக்கிறோம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் தமிழகத்தில் கழுதையை நிறுத்தினாலும் கூட காங்கிரஸ் தான் ஜெயிக்கும் என்று மிக அபிரிதமான நம்பிக்கையிலே தமிழகத்தில் நடைபெற்று கொண்டிருந்த காங்கிரஸ் கட்சிக்கு முற்றுப்புள்ளி வைத்து திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. அதற்கு பின்னால் ஓராண்டிலேயே அந்த திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தலைவர் பேரறிஞர் அண்ணா அவர்களினுடைய அண்ணா அவர்களை இழக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. அவர்கள் காலமானார்கள். தமிழகத்தினுடைய முதல்வராக இருந்த பேரறிஞர் அண்ணா காலமானதற்கு பின்னால் நாடே எதிர்பார்த்து கொண்டிருந்தது அவருக்கு அடுத்தபடியாக இருந்த நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்கப் போகிறார். அண்ணா அவர்கள் இருந்த காலத்திலேயே தம்பி வா தலைமை ஏற்கவா என்று திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய கட்சி மாநாட்டில் தலைமையேற்பதற்கு அழைப்பு விடுத்து அந்த நாற்காலியிலே அமர வைத்தவர் அண்ணா அவர்கள். எனவே அண்ணாவிற்கு பின்னால் நாவலர் நெடுஞ்செழியன் அவர்கள்தான் தமிழகத்தினுடைய முதல்வராக பொறுப்பேற்கப் போகிறார்கள் என்று எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் எதிர்பாராத விதமாக கலைஞர் அவர்கள் எம்ஜிஆர் அவர்களினுடைய உதவியோடு தமிழகத்தினுடைய முதல்வராக பொறுப்பேற்றார்கள். அது திராவிட முன்னேற்றக் கழகத்திலே ஒரு மிகப்பெரிய தலைமை மாற்றத்தை உருவாக்கியது. அதற்கு பின்னால் கலைஞர் அவர்கள் முதல்வராவதற்கு யார் துணையாக இருந்தார்களோ, உதவியாக இருந்தார்களோ, யார் காரணமாக இருந்தார்களோ அந்த எம்ஜிஆர் அவர்களே கட்சியை விட்டு பிரிந்து தனி கட்சி ஆரம்பித்து திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சியினுடைய வீழ்ச்சிக்கும் காரணமாக இருந்தார்கள். அந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தலைமையிலே ஆட்சி பீடம் ஏறியதற்கு பின்னால் தமிழகத்திலே அரசியல் சூழல் எம்ஜிஆர் அவர்களை சுற்றியே சுழன்று கொண்டிருந்தது. மீண்டும் இடையிலே இரண்டு முறைகள் கலைஞர் அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்கக்கூடிய சூழல் எம்ஜிஆர் அவர்கள் காலமானதற்கு பின்னால் தான் கிட்டியது. கடந்த தேர்தலிலே கூட, இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலிலே கூட புரட்சி தலைவி ஜெயலலிதா அவர்கள் தனித்து நின்று தமிழகத்தினுடைய ஆட்சியை கைப்பற்றினார்கள். அப்பொழுது கலைஞர் அவர்களுடைய தலைமையிலே திராவிட முன்னேற்றக் கழகம் ஒரு சதவீத வாக்கு வித்தியாசத்தில் தமிழகத்தினுடைய ஆட்சியை பறிகொடுக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஜெயலலிதா அவர்களுடைய மரணத்திற்கு பின்னால் சொற்ப மெஜாரிட்டியில் ஆட்சி நடைபெற்று கொண்டிருந்த அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சி மதிப்பிற்குரிய எடப்பாடி அவர்கள் முதல்வராக பொறுப்பேற்று அது நடைபெற்று கொண்டிருந்த பொழுது நாளொரு வண்ணமும் பொழுதொரு மேனியுமாக இந்த ஆட்சி நிலைக்காது, நாளை கவிழ்ந்துவிடும், நாளை தமிழகத்திலே புதிய ஆட்சி மாற்றம் ஏற்பட போகிறது என்று எல்லோருமே ஆடு ஆருடம் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். stalin அவர்களும் அதைத்தான் சொல்லிக்கொண்டு ஒரு பரபரப்பான சூழல் நடைபெற்று கொண்டிருந்தது. இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த ஆட்சியை தக்க வைத்து கொண்டு அந்த ஐந்து ஆண்டுகளை நிறைவு செய்து நிறைவு செய்தார்கள். அதற்கு பின்னால் இந்த தேர்தல் வந்த பொழுது, தேர்தல் அறிவிக்கப்பட்ட பொழுது தமிழகத்திலே இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள், அரசியல் கண்ணோட்டத்தை ஆய்வு செய்கின்றவர்கள், பத்திரிகைகள், ஊடகங்கள், இப்படி பலரும் பலவிதமான கருத்துக்களை தெரிவித்துக் கொண்டே இருந்தார்கள். தமிழகத்திலே மதிப்பிற்குரிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு நிரந்தரமான நிலையான ஆட்சியை கொடுத்து விட்டார். அவருடைய செல்வாக்கு தமிழகத்திலே அதிகரித்திருக்கிறது. அவருக்கு எந்த விதமான மக்கள் மத்தியிலே எதிர்ப்பு அலைகள் எதுவும் இல்லை. எனவே அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்திற்கான வாய்ப்பு தமிழகத்திலே இருக்கிறது என்று ஒரு சாரரும், இன்னொரு சாரர் திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய ஆட்சிதான் அமையப்போகிறது என்கிற வகையிலே இந்த கருத்து கணிப்புகள் தமிழகத்திலே அது தொடர்ந்து பரபரப்பை ஏற்படுத்தி கொண்டிருந்தது. இந்த சூழல் இந்த சூழலில் நடைபெற்ற இந்த தேர்தலில் தேர்தல் வாக்குப்பதிவுக்கு முன்னால் நாம் ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தோம். இன்றைக்கு தமிழகத்திலே நடைபெறக்கூடிய அரசியல் போக்குகள், அரசியல் செயல்பாடுகள் எல்லாம் அது முழுமையான ஒரு பொது வாழ்க்கைக்கான ஒரு தர்மத்திற்கான அரசியலாக இல்லாமல் சுயநலம் சார்ந்ததாகத்தான் தமிழகத்தினுடைய அரசியல் போக்கு நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த அரசியல் கலாச்சாரம் மா மாற வேண்டும். தமிழகத்திலே ஒரு அறநெறி அரசியல் கலாச்சாரம் உருவாக வேண்டும் என்று நாம் தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருந்த நேரத்தில் தமிழகத்திலே இருக்கக்கூடிய அத்துணை அரசியல் சார்ந்தவர்களும் எங்களுடைய கட்சிக்கு ஓட்டளியுங்கள், எங்களுடைய வேட்பாளர்களுக்கு ஓட்டளியுங்கள், எங்களுக்கு ஓட்டு அளியுங்கள், நாங்கள் ஆட்சிக்கு வர வேண்டும், நாங்கள் உங்களுக்காக செயலாற்றப் போகிறோம் என்று ஒவ்வொருவரும் அவர்களுக்காக ஓட்டு சேகரித்து கொண்டிருந்த நேரத்தில் தமிழகம் முழுவதும் நல்லவர்களுக்கு வாக்களியுங்கள், உண்மையிலேயே மக்களுக்கு தொண்டு செய்கின்றவர்களுக்குத்தான் வாக்காளர்கள் ஓட்டளிக்க வேண்டும், நல்லவர்களை தேர்ந்தெடுப்பதன் மூலமாக தமிழகத்திலே ஒரு நல்ல ஆட்சி மலர்வதற்கான வாய்ப்பை உருவாக்க வேண்டும். அரசியலிலே தகுதியற்றவர்களை நிராகரிப்பதற்கு அவர்களை நிராகரித்து நோட்டோவிற்கு ஓட்டளிக்க வேண்டும் என்று நாம் நல்லாட்சி இயக்கத்தின் சார்பாக தமிழகம் முழுவதும் அதற்கான முயற்சி எடுத்துக்கொண்டு அதற்கான பிரச்சாரங்களிலே கலந்து கொண்டு மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தினோம். வாக்காளர்கள் மத்தியிலே ஒரு எழுச்சியை ஏற்படுத்துவதற்கு முயற்சி செய்தோம். இந்த முயற்சியிலே மதிப்பிற்குரிய சமூக ஆர்வலர் டிராபிக் ராமசாமி ஐயா அவர்கள், மனுநீதி மாணிக்கம் ஐயா அவர்கள், கவனகர் ஐயா அவர்கள், ஆன்மீக விஞ்ஞானி டாக்டர் கா மணி அவர்கள், இயற்கை அறிவியல் ஆய்வாளர் டாக்டர் மணிமாறன் அவர்கள், இது மாதிரி பலர் நமக்கு உறுதுணையாக இருந்து இந்த செயல்பாடுகள் தமிழகம் முழுவதும் மக்களுக்கான விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கான முயற்சி மிக சிறப்பாக நடைபெற்றது. அது பற்றிய தொடர்ந்த நடைமுறைகளை நாம் தொடர்ந்து அது பற்றி விரிவாக பேசுவோம். அதிலே எல்லோரும் பங்கெடுத்துவதற்கு பங்கெடுத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகளை உருவாக்குவோம். இப்பொழுது நாம் சொல்ல வந்ததெல்லாம், இந்த சூழ்நிலையில் நாம் தேர்தல் முடிவுகள் எப்படி இருக்கும் என்பதற்காக நமக்கு அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வருவதோ, திராவிட முன்னேற்றக் கழகம் ஆட்சிக்கு வருவதோ நமக்கு எந்த விதமான வெறுப்பு வெறுப்பும் கிடையாது. ஆனால் தமிழகத்தில் இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழ்நிலையில் மக்களினுடைய மனப்போக்கினுடைய அடிப்படையில், கடந்த தேர்தல்களிலே பதிவு செய்யப்பட்ட ஓட்டுகளினுடைய அடிப்படையில் மதிப்பிற்குரிய stalin அவர்கள் நூலிலையில் அவர்கள் மீண்டும் முதல்வராவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்பதை நாம் தெரிவித்திருந்தோம். அப்பொழுது கூட பல நண்பர்கள் பல நல விரும்பிகள் நமக்கு நம்மை கேட்டார்கள். எல்லோரும் அவரவர்களுக்கு ஓட்டு கேட்டு பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் யாரோ நாட்டிலே இருக்கின்றவர்களை கூடிய நல்லவர்களுக்கு ஓட்டளிக்க வேண்டும் என்பதற்காக காலத்தை, நேரத்தை, பொருளை விரயம் செய்து கொண்டு இது மாதிரியான பைத்தியகாரத்தனமான செயல்களை செய்து கொண்டிருப்பது சரியா என்று கூட பல நண்பர்கள் நம்மிடத்திலே வினவியது உண்டு. நாம் அது பற்றியெல்லாம் கவலைப்படவில்லை. தமிழகத்திலே ஒரு புதிய அரசியல் கலாச்சார மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதற்கான நம்மாலான முயற்சிகளை மேற்கொண்டுதான் அந்த செயல்பாடுகளை நாம் செய்து கொண்டிருந்தோம். அப்பொழுது கூட பல நண்பர்கள் எப்படி திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது என்கிற செய்தியை நீங்கள் சொல்லலாம், ஒரு பொதுவான நிலையிலே இருக்கக்கூடிய நீங்கள் எப்படி இந்த கருத்தை தெரிவிக்கலாம் என்று கூட வினவினார்கள். நாம் களத்தினுடைய நிலவரத்தை நம்முடைய அனுமானங்களினுடைய அடிப்படையிலே அதை தெரிவித்திருந்தோம். இன்றைக்கு அபிரதமாகவே திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது. அதற்கு மேலாக stalin அவர்களும் இபிஎஸ் அவர்களும் இவர்களிலே யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை தீர்மானிக்கப் போவது இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தி தான் தீர்மானிக்கப் போகிறது. உண்மையிலேயே கடந்த காலங்களையெல்லாம் மறந்துவிட்டு கடந்த காலங்களையெல்லாம் தங்களுக்கான சுய பரிசோதனையை செய்து கொண்டு மீண்டும் தமிழகத்திலே ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்னால், அந்த வாய்ப்பை சரியாக பயன்படுத்துவதற்கும் சரியாக செயலாற்றுவதற்கும் அதற்கான மனநிலையை யார் தயார் செய்து கொண்டு ஒரு வெற்றி வாய்ப்புக்கான இந்த பிரபஞ்ச ஆற்றலை யார் விரும்பி அதற்காக பிரார்த்தனை செய்கிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு என்று நாம் தெரிவித்திருந்தோம். இன்றைக்கு stalin அவர்கள் திராவிட முன்னேற்றக் கழகம் வெற்றி பெற்றிருக்கிறது என்று சொன்னால் அது இது அவர்களுடைய முயற்சி மட்டுமல்ல, பிரசாந்த் பூஷன் அவர்களை ஆலோசகராக வைத்து கொண்டதன் மூலமாக மட்டுமல்ல, அவர்கள் வெற்றிகரமான கூட்டணியை அமைத்து கொண்டதன் மூலமாக மட்டுமல்ல, தமிழகத்திலே இன்றைய சூழலில் ஒரு மாற்றத்தை தர வேண்டும் என்பதற்காக இந்த பிரபஞ்ச சக்தி அவர்களுக்கு உதவி இருக்கிறது. stalin, மதிப்பிற்குரிய stalin அவர்களுக்கு இறை நம்பிக்கை இருக்கிறதோ இல்லையோ, அவர்கள் நிச்சயமாக மீண்டும் தமிழகத்திலே வாய்ப்பு கிடைக்கின்ற பொழுது நான் நல்ல செயல்பாடுகள் செய்வதற்கு முயற்சி செய்கிறேன், முயற்சி செய்வேன் என்கிற ஒரு மனப்பான்மையை அவர்கள் ஏற்படுத்தி கொண்டதனுடைய விளைவாகத்தான் இந்த வெற்றி அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது என்பது மறுக்க முடியாத பிரபஞ்ச சக்தியினுடைய உண்மை.
இந்த உண்மையை அவர்கள் உணர்ந்து கொண்டு இந்த பிரபஞ்ச சக்திக்கான நன்றியை அவர்கள் மறக்காமல் மதிப்பிற்குரிய stalin அவர்கள் அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவதற்கும் மக்களுக்கான ஒரு நல்லாட்சி நடைபெ நடைமுறைப்படுத்துவதற்கும் சமுதாயத்திலே அரசியலை தர்மத்திற்கான முயற்சியாக கொண்டு செல்வதற்கும் அவர்கள் முயற்சி செய்தார்கள் என்று சொன்னால் நிச்சயமாக தமிழக வரலாற்றில் ஒரு புதிய சரித்திரம் படைக்கக்கூடிய சாதனை தலைவராக அவர் மலர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அந்த வாய்ப்புகளை அவர்கள் எப்படி செயல்படுத்தப் போகிறார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த வெற்றியை பெற்றிருக்கக்கூடிய மதிப்பிற்குரிய முதல்வராக பொறுப்பேற்கக்கூடிய மாண்புமிகு stalin அவர்களுக்கு மீண்டும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம்.